வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 11th ethics சிந்துவெளி நாகரிக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். சிந்துவெளி மக்களின் முக்கிய வழிபாடு தாய் தெய்வ வழிபாடு. ஹராப்பா முத்திரைகளில் காணப்படும் உருவம் மகாயோகி உருவம். இது மூன்று முக கடவுள் யோக நிலையில் அமர்ந்துள்ள நிலையில் இருக்கு. வலப்புறமாக யானை மற்றும் புலி, இடப்புறமாக காண்டாமிருகம் மற்றும் எருமை பொறிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த மகாயோகி உருவத்தை சிவனுக்குரிய திருமுகம் என்றே குறிப்பிட்டுள்ளனர். திருமுகம்னா மூன்று முகம், பசுபதினா விலங்குகளின் கடவுள், யோகேஸ்வரனா யோகிகளின் கடவுள். சிந்துவெளி மக்களின் வாழ்வில் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு மொஹஞ்சதாரோ பெரிய நீச்சல் குளத்தில் நீராடுதல். அவங்க எதெல்லாம் வழிபட்டாங்கன்னா நீர், அரச மரம், சூரியன் மற்றும் நெருப்பை வழிபட்டாங்க. சிந்துவெளி முத்திரைகளில் அரச மரம், சூரியன் மற்றும் பாம்பு உருவங்கள் காணப்படுகின்றன. சிந்துவெளி முத்திரைகளில் உள்ள எழுத்துக்கள் சித்திர எழுத்துக்கள். அது ஒரு வரி இடமிருந்து வலமாகவும் மற்றொரு வரி வலமிருந்து இடமாகவும் பொறிக்கப்பட்டுள்ளது. சிந்துவெளி மற்றும் திராவிட எழுத்துக்களுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு என்று நிரூபித்த வரலாற்றாளர்கள் ஹிராஸ் பாதிரியார், ஐராவதம் மகாதேவன் மற்றும் பாலகிருஷ்ணன் அவர்கள். எந்த தமிழ் எழுத்துக்களின் ஒலிப்பு முறை சிந்துவெளி முத்திரைகளில் காணப்படுகின்றன? லா, நா, லா, ரா, நா போன்ற தமிழ் எழுத்துக்களின் ஒலிப்பு முறை சிந்துவெளி எழுத்துக்களில் முத்திரைகளில் காணப்படுகிறது. Thank you.